அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் விழா. அண்ணா அவர்கள் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. அது மட்டுமல்ல, பேரறிஞர் அண்ணா அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை அன்போடு தன் இதயத்திலே வைத்து பூஜித்தவர். அது மட்டுமல்ல, ஒரு முறை பேரறிஞர் அண்ணா அவர்கள் காஞ்சிபுரத்திலே இருந்து கரூர் வழியாக திருச்சிக்கு ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு சென்று கொண்டிருக்கும் போது விடிய காலையிலே அவர் கார் ரயில்வே கேட் போட்டு மூடியிருந்த போது வேலைக்கு சென்று கொண்டிருந்த தொழிலாளர்கள் அண்ணாவின் காரிலே பறந்த கருப்பு சிவப்பு கொடியை பார்த்துவிட்டு எம்ஜிஆருடைய கொடிதானே என்று அவர்களுக்குள் பேசிக்கொண்டு அண்ணா இடத்திலேயே சென்று அண்ணாவை அண்ணா இடத்திலே இந்த கொடி எம்ஜிஆருடைய கொடிதானே என்று கேட்டார்கள். அப்போது பேரறிஞர் அண்ணா பெருமை பூக்க மகிழ்ச்சியோடு சொன்னார், ஆமாம், என் தம்பி எம்ஜி ராமச்சந்திரனுடைய கொடிதான் இந்த கொடி என்று சொன்னார். அது மட்டுமல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்ட மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒரு மரத்திலே ஒரு கனி தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த கனி ஆறு மடியிலே விழுமோ என்று நான் எதிர்பார்த்து யோசித்துக் கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக அந்த கனி என் மடியிலே விழுந்தது. அந்த கனியை எடுத்து நான் என் இதயத்திலே வைத்துக் கொண்டேன். அந்த கனிதான் இதயக்கனி எம்ஜிஆர் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அண்ணா அவர்கள் எத்தனையோ அற்புதமான தத்துவங்களை எல்லாம் சொல்லி தமிழக மக்களை தலைநிமிர வைத்தார்கள். தமிழனுடைய தன்மானத்துக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியவர் பேரறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதன்முறையாக பாராளுமன்ற உறுப்பினராகி பாராளுமன்றத்திலே அமர்ந்திருக்கும் போது அன்றைய பாரத பிரதமர் பேரறிஞர் அண்ணா அவர்களை பார்த்து, Mister Annadurai, your days are numbered என்று சொன்னார். அண்ணாதுரை அவர்களே, உங்களுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது என்று சொன்னார். அப்போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுந்து நின்று அமைதியாக, Mister Prime Minister, but my steps are measured என்று சொன்னார். என்னுடைய ஒவ்வொரு அடியும் நான் அளந்து வைக்கிறேன், நான் அவசரப்பட மாட்டேன். பாரத தேசத்தினுடைய இறையாண்மை காப்பதிலே நாங்கள் உங்களை விட சிறப்பாக பணியாற்றுவோம் என்று ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கே பாடம் கற்பித்துக் கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியை இங்கே சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிக்கிற அதே நேரத்திலே வரும் சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஆறே அமாவாசை, எவ்வளவு நாள் இருக்குமா? ஆறு அமாவாசை. அதுக்கு பிறகு யார் முதலமைச்சர்?
நல்லா சொல்லுங்க, எடப்பாடியார் தான் முதலமைச்சர். ஏனென்று கேட்டால் தமிழக மக்கள் இன்றைக்கு இந்த திமுக ஆட்சியிலே அனுபவிக்கிற துன்பங்களுக்கு அளவே இல்லை. உங்க எம்எல்ஏ சொன்னதை போல எந்த ஒரு நல்ல சூழ்நிலையும் இன்றைக்கு தமிழகத்திலே கிடையாது. ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாயிலே திருப்பூர் மாநகரத்திற்கென்று பவானி ஆற்று தண்ணீரை கொண்டு வருவதற்காக விஜயகுமார் எம்எல்ஏ அவர்களும் மறைந்த குணசேகரன் எம்எல்ஏ அவர்களும் ஏற்பாடு செய்து அரும்பாடுபட்டார்கள். திட்டம் நிறைவேறி தேவையான தண்ணீர் நாற்பது ஆண்டு காலத்திற்கு தேவையான தண்ணீரை கொண்டு வந்து தர வேண்டிய திட்டத்தை வேண்டுமென்றே குளறுபடி செய்து சரியான அளவிலே தண்ணீர் வராமல் திட்டத்துக்கு நிறைவேற்றி கொடுத்தால், அதாவது விஜயகுமாருக்கும் குணசேகரனுக்கும் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நிதி ஒதுக்கி கொடுத்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் நல்ல பெயர் வந்துவிடும் என்பதற்காக திட்டத்தை குழப்பிவிட்டு நிறைவேற்றாமல் இந்த விடியா திமுக ஆட்சி திருப்பூர் மக்களுடைய தண்ணி தாகத்தை தீர்க்காமல் வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்படி எவ்வளவோ திட்டங்களை சொல்லலாம். மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்றால் திருப்பூரிலே அறுபது ஆண்டு காலமாக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும், மெடிக்கல் காலேஜ் வேண்டும் என்று எல்லோரும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அதை நிறைவேற்றி கொடுத்த பெருமை எடப்பாடியார் அவர்களை மட்டும்தான் சார். அதுவும் குறிப்பாக எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த நான்கு ஆண்டு காலத்திலே ஒரே ஆண்டில் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில எத்தனை மெடிக்கல் காலேஜ், பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளை கொண்டு வந்து தமிழக மக்களையே வியப்பிலே ஆழ்த்தியவர் எடப்பாடியார். திருப்பூருக்கு மட்டுமல்ல பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள். ஆனால் கடந்த நான்கரை ஆண்டு கால இந்த விடியா திமுக ஆட்சியிலே ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி புதிதாக தமிழ்நாட்டிலே வந்திருக்கிறது என்று யாராவது சொல்ல முடியுமா? என்ன திட்டத்தை இந்த நான்கரை ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக ஆட்சி கொடுத்திருக்கிறது என்பதனை தயவு செய்து இங்கே இருக்கிற தாய்மார்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அம்மா ஆட்சியிலே விலையில்லாமல் அரிசி கொடுத்தார்கள், இருபது கிலோ அரிசி. இன்றைக்கு வரையிலே எடப்பாடியார் அதை தொடுத்து தொடர்ந்து கொடுத்தார். இன்றைக்கு வரையில அந்த ஒரு திட்டம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆட்சியிலே புதிதாக மக்களுக்கு பயன்படுகிற நல்ல திட்டம் ஏதாவது ஒன்று உண்டா என்பதை தாய்மார்கள் தான் சொல்ல வேண்டும். அம்மா அவர்கள் நூறு யூனிட் மின்சாரம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஃப்ரீயாக கொடுத்தார்கள். திமுக தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு மாதமும் மின்சார கணக்கெடுத்து நூறு யூனிட் மின்சாரம் தருவதாக சொன்னார்கள். கொடுத்தாங்களாமா?
கொடுக்கல. சொன்னதை செய்யாத ஒரு ஆட்சி என்றால் திமுக ஆட்சி. அம்மா ஆட்சியிலே மக்களுடைய வறுமையை போக்குவதற்காக விலையில்லாத ஆடுகள் வழங்கினார்கள், விலையில்லாத கறவை பசுக்களை அம்மா ஆட்சியிலே வழங்கினார். எடப்பாடியார் அதை தொடர்ந்து செய்தார். எடப்பாடியார் அவர்கள் விலையில்லாத கோழிகளை ஏழை எளிய மக்களுடைய வறுமைகளை போக்குவதற்காக கோழி குஞ்சுகளை இருபத்தைந்து கோழி குஞ்சுகளை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வழங்கி நாட்டு மக்களுடைய வறுமையை போக்கினார்கள். இப்படி எவ்வளவோ திட்டங்களை கொடுத்தவர் எடப்பாடியார். ஆனால் நான்கரை ஆண்டு காலத்தில் தமிழக மக்களுக்கு எதையும் செய்யாமல் தமிழக மக்களை ஏமாற்றிய ஒரு ஆட்சிதான் இந்த விடியா திமுக ஆட்சி. அது மட்டுமல்ல, இந்த ஆட்சியிலே எங்கே பார்த்தாலும் இன்றைக்கு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கட்ட பஞ்சாயத்து, கந்து வட்டி சண்டைகள். தினசரி ஒவ்வொரு நாளும் பத்திரிகையை திறப்பதற்கு, செய்தித்தாள்களை திறந்து படிப்பதற்கே அச்சமடைகிற அளவுக்கு அந்த ஊர்ல இந்த கொலை, இந்த ஊர்ல இந்த கொலை, வயதானவர்கள் தோட்டத்து வீடுகளிலே வசிப்பவர்கள் எல்லாம் காதறுத்து, கண்ணை நோண்டி, மூக்கறுத்து கொடூர கொலை இந்த ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட கொலைகார ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி எடப்பாடியாரை முதலமைச்சராக்க வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். சமீபத்திலே நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் திருப்பூருக்கு வந்தார்கள். போன வாரம் வந்தார். நீங்களும் வந்தீங்களாமா? பேச மாட்டேங்கிறீங்க. எப்படி கூட்டம் பாத்தீங்களா? பாத்தீங்களா கூட்டம் எப்படி இருந்தது? எடப்பாடியார் எப்படி மணிமணியா பேசினார், யதார்த்தமா பேசினார், செய்யக்கூடியதை சொல்லி பேசினார், செய்ததை சொன்னார். ஆனால் திருப்பூருக்கு வர வேண்டிய முதலமைச்சர் ஸ்டாலின் திருப்பூர் வழியாக வந்தால் குப்பையல்லாத மாநகராட்சியின் காரணமாக மக்கள் தன்னை சூழ்ந்து கொள்வார்கள் என்பதற்காக திருப்பூர் நிகழ்ச்சியை கொண்டு போய் எங்கே வச்சாங்க? உடுமலைப்பேட்டையில் கொண்டு போய் வச்சார். ஒரு முதலமைச்சர்னால திருப்பூர் ஊருக்குள்ளேயே வர முடியவில்லை என்று சொன்னால் எவ்வளவு வெட்கக்கேடான விஷயம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். குப்பையில்லாத ஒரு மாநகராட்சி இன்றைக்கு இந்தியாவிலே எங்க இருக்குது? திருப்பூர்ல இருக்குது. குப்பை அல்லாம குப்பையை கொண்டு போய் எங்கே கொட்டுறது என்று தெரியாமல் திருப்பூர் மக்களை நோய் நொடியிலே ஆழ்த்தி கொண்டிருக்கிற இந்த திமுக ஆட்சியை என்ன செய்யணும்? வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அல்லாத குப்பைக்கு குப்பை வரி போடுகிற இந்த திமுக ஆட்சிக்கு நல்ல பாடம் புகட்டுங்கள் என்று சொல்லி.